மாணவர்களுக்கு வழங்க வேண்டிய பட்டத்தில் துணைவேந்தரனுடைய கையொப்பம் இல்லாமல் கொடுப்பது மிகவும் சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டதல்ல. அதை முதல்ல தெளிவுபடுத்தணும். ஏன்னா ஒரு மாணவன் வந்து கஷ்டப்பட்டு படிக்கிறாப்புல, அந்த டிகிரி செல்லணுமா செல்லக்கூடாதா? செல்லணும். இவங்க இன்றைக்கி பண்ணுற அர்ஜென்சியில் அந்த டிகிரி சர்டிஃபிகேட் கொடுத்துட்ட பிறகு அந்த மாணவனுடைய நிலைமை என்ன, அதை நம்ம யோசிக்கணும். அதுக்கப்புறம் அந்த மாணவன் அந்த சர்டிஃபிகேட்டை வச்சுக்கிட்டு காலம் ஃபுல்லாக அது மாற்றி கொடுக்கறது எப்படி முடியும்? பிற்பாடு ஒரு பட்டமளிப்பில் நடத்தி திரும்பி ஒரு புது சர்டிஃபிகேட் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அதனால் முறையாக நீங்கள் பண்ணுங்க தான் சொல்கிறோம். நாங்கள் பட்டமளிப்பை நிற்கிறதுக்கு ஒன்றும் எங்களுடைய நோக்கமே இல்லை. அந்த பட்டமளிப்பு விழா வந்து முறையாக பண்ணணும். ஒரு துணைவேந்தரை நியமித்து அந்த துணைவேந்தருடைய கையொப்பம் இட வேண்டியது தான் எங்களுடைய கோரிக்கை. எங்களுடைய சட்ட புத்தகத்தில் அதான் சொல்லியிருக்கு. அதை மீறி இன்றைக்கி இருக்கிற அரசாங்கம் இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த பட்டமளிப்பில் எல்லா எங்கள் பல்கலைக்கழகம் மட்டும் இல்லை, அனைத்து பல்கலைக்கழகங்களும் நிறுத்தப்பட்டிருக்கு. அது நாங்கள் முன்னுதாரணமாக இருக்கக்கூடாது. ஏன்னா மாணவர்களை பாதிக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி மாணவர்களுக்கு நீங்கள் அர்ஜென்ட்டாக கொடுத்துட்டு அந்த டிகிரி சர்டிஃபிகேட்டை செல்லுபடியாகலாம் யார் பொறுப்பேற்றுக்கிறது? அது யார் பொறுப்பேற்றுக்குவா? அதனால் தயவுசெய்து இது இன்னைக்கு சிண்டிகேட் கூடுறாங்க, நல்ல ஒரு முடிவு அவங்க எடுப்பாங்க கண்டிப்பாக. அதை நோக்கி தான் நாங்கள் பயணிச்சுக்கிறோம். அதே மாதிரி நிதிக்குழுவினுடைய அறிக்கை பிரகாரம் எந்த துறையிலையும் ஆடிட் அப்ஜெக்ஷன் இல்லாத துறையே கிடையாது. ஆடிட் அப்ஜெக்ஷன் எல்லா நிர்வாகத்திலையும் இருக்குது. அந்த ஒரு காரணத்தை காட்டி பல காலமாக எங்களுக்கு வழங்க வேண்டிய மானியத்தை எங்கள் பல்கலைக்கழகத்துக்கு மட்டும் இல்லை, இருக்கிற 8 பல்கலைக்கழகத்தை நிப்பாட்டி வச்சுருக்காங்க. எந்த நிறுவனத்தில் ஆடிட் அப்ஜெக்ஷன் வச்சுட்டு பணத்தை கொடுக்காம இருக்காங்க? கொஞ்சம் சொல்லுங்கள் பார்ப்போம்.
எவ்வளோ நிதி வர வேண்டியது சார்?
ஏங்க நிதி பல கோடி வர வேண்டியது இருக்குங்க எங்களுக்கு.
இல்லை, எவ்வளோ எக்ஸாக்டாக எவ்வளோ உங்களுக்கு தெரியுது?
ஒரு 80 கோடி கிட்ட வச்சிங்களேன் உதாரணத்துக்கு, 80 கோடி எங்களுக்கு வர வேண்டியது இருக்குது.
இல்லை, 80 கோடி தான்.
இப்போ எங்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டு 60 கோடி தேவைப்படுது. 2018 முதல் இன்று வரைக்கும் இருக்கிற ஆசிரியர்களும் அலுவலர்களும் மொத்தம் 300 பேர்கிட்ட பலனே பார்க்கல. இதெல்லாம் யார்கிட்ட போய் நாங்கள் கேட்கறது? அரசாங்கத்தை தான் கேட்க முடியும். அரசாங்கத்தில் இருக்கிற சில அதிகாரிகள் செய்கிற செயல்பாட்டால் தான் இந்த நிர்வாகம் ஸ்தம்பித்து போயிருக்கு எல்லா பல்கலைக்கழகத்திலையும். நாங்கள் வந்து அரசாங்கத்தை குறை சொல்லலை, அரசாங்கத்துடைய சில நிர்வாகிகள் அவங்க செய்கிற குளறுபடிகளால் தான் இந்த பல்கலைக்கழகம் இன்று இந்த நிலையில் ஆட்கப்பட்டிருக்கு.
முதல்வருக்கு நாளை
உங்கள் பேர் பொறுப்பு சொல்லுங்க.
அதனால் தயவுசெய்து நண்பர்களே, உங்களுக்கு சொல்ல வேண்டிய என்னன்னா, மாணவர்கள் வந்து பாதிக்கக்கூடாது. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். மாணவர்களை பாதிக்கக்கூடாது. அதே அளவில் ஆசிரியர் மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். அதே மாதிரி அலுவலருடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். உடனடியாக துணைவேந்தரை நியமிக்க வேண்டும். தலையான பிரச்சனை அதான். எங்களால் ஒரு நாள் கூட ஒரு ஃபைலை மூவ் பண்ண முடியல. அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இருக்கிற அலுவலர்கள் 1400 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 300 பேர் வேலை செஞ்சுருக்கோம். 350 பேர் தான். எவ்வளோ பணி நெருக்கடியில் வேலை செய்கிறோம். ஆசிரியர் பெருமக்கள் 500 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 150 பேர் தான் வேலை செய்கிறாங்க.
தற்காலிக ஆசிரியர்கள் வச்சு தான் நாங்கள் இந்த பல்கலைக்கழகத்தை ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையிலையும் இந்த பல்கலைக்கழகம் A++ aggregate வாங்கி கொடுத்துருக்கோம், NIRFல ரேங்க்ல வாங்கி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் யார் காரணம்? எங்களுடைய உழைப்பு. இந்த உழைப்புக்கேற்ற கூலியை தான் நாங்கள் கேட்குறோம். இந்த அங்கீகாரம் எங்களுக்கு இல்லை. தயவுசெய்து அதனால் என் பேர் பாலகிருஷ்ணன், தலைவர், சென்னை பல்கலை அலுவலக பேரவை.